வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல் நாள் சாயங்காலம் இந்த தடவை புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் பண்ணினோம். என்ன அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷனை பற்றி முக்கிய குறிப்பாக ஒன்று சொல்லணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், காஞ்சி மகா பெரியவா அப்படின்னா ஒருத்தரே ஒருத்தர் தான், ஜெகம் புகழும் ஜெகத்குரு. அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்வார், நான் ஜெகத்குரு இல்லைடா, ஜெகந்தாண்டா எனக்கு குரு அப்படிம்பார். The more height you go, you feel more you low in your heart. தன்னை அப்படி லோ ப்ரொஃபைலாக வச்சுட்டவர். எல்லா ஞானிகளும் அப்படி தான் இருக்கா. எந்த ஞானிகள் கேட்டாலும், திருவண்ணாமலை யோகிராம் சொல்ல கேட்டால் I am beggar அப்படிம்பார், நான் ஒரு பிச்சைக்காரன் அப்படிம்பார். I tell my father அப்படிம்பார். அப்பாட்ட நான் சொல்கிறேன், உனக்கு ஏதாவது தேவைன்னா இந்த பிச்சைக்காரன்ட்டு என்னப்பா முடியும், நான் எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், ஈஸ்வரன்ட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். மகாபெரியவன் அப்படி தான். ஆனால் வந்து பார்த்தவாளுக்கு எல்லாமே அனுகிரகம் பண்ணியிருக்கார். இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுனா அது காரணம் மகாபெரிவா. நம்ப முடியுதா? யாரோ ஒரு தனிநபர் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு மனசில் ஒரு விஷயம் தோணி அவர் போய் பார்க்குறார் மகாபெரியவர்கிட்ட. அதான் மகாபெரிவான்னு பேர். மற்றவெல்லாம் பெரியவா, வயசாயிருக்கு, அவ்வளவுதான். ஏன் மகாபெரிவா? எல்லாருக்கும் வயசாகிறது, எல்லாருக்கும் அனுபவம் இருக்குது, சிலருக்கு தான் ஞானம் வர்றது. ஏன்? அந்த அனுபவத்தின் மூலமாக அவள் தெரிஞ்சின்ற பாடத்தை, கற்றுண்ட விஷயத்தை வாழ்க்கையில் அபியாசம் பண்ணுறா பாருங்கோ. அதனால தான் அவளுக்கு அடுத்த கட்டம் போகிறா. இல்லை அப்படின்னா வெறும் நான் முன்னாடி சொன்னேனே, சாம்பாரில் போட்ட கரண்டி அவ்வளோதான். சில அதுவும் பரவாயில்ல, சில ரசத்தில் போட்ட கரண்டியாக இருப்பாள். சாம்பாரில் போட்ட கரண்டி சாம்பார் கரண்டின்னு சொல்லிடலாம், ரசத்தை கரண்டி பார்க்கவே முடியாது, அது என்னன்னே தெரியாது, அப்படி இருப்பாள், கூடவே இருப்பாள். அதை பற்றி இல்லை. ஏன்னா இந்த அனுபவத்தை உள்ளே வாங்கிக்கணும் இல்லையா, ரிசீவராக இருக்கணும், குட் ரிசீவராக இருக்கணும் நாம். அது மாதிரி எத்தனையோ பேர் பண்ணியிருக்கா. இன்றைக்கி மகாபெரியவரை பற்றி சொல்லும்போதுன்னா எந்த கலை எடுங்கோ அதில் உச்சத்தில் இருந்தவா சொல்லுவா மகாபெரியவா மாதிரி கிரேட் கிடையாது. நான் எந்த விஷயம் உயர்வுன்னு நினைக்கிறேனோ அதை தாண்டி ஒரு படி என்கிட்ட பேசுகிறார், அது என்னை கைட் பண்ணுறார் அப்படின்னு. எந்த விஷயமா இருக்கும், ஒரு சமையல் கலை, ஆடல் கலை, பாட்டு, நாடகம், எதாக இருக்கட்டும், அந்த கலையில் உச்சத்தை அடைஞ்சவள்கிட்ட கேட்டு பாருங்கள் மகாபெரியவாளை பற்றி. ஆரம்ப நிலை சொல்லலை, உச்சத்தில் இருந்தவா கேட்டாலும் இதெல்லாம் நான் மகாபெரியவா போட்ட பிச்சைன்னு சொல்லுவா. தடன் தன்னடக்கத்தோடு இருப்பாள். விக்கி விநாயகராம் அவர் எடுத்துக்கோங்க, கடம் விநாயகராம் அவர் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் அவர் ஏர்போர்ட்டில் பார்த்தேன், கார்த்தால் நாலரை மணி, ஏப்ரல் பதினாலாம் தேதி. அவரை பார்த்து முதல் நாள் யூடியூப்பில் அவரோட நிகழ்ச்சி பார்த்துட்டு பெரியவா பற்றி டெய்லி சாதகம் பண்ணுறேன், சந்தியாவந்தனம் எல்லாம் முடிச்சுட்டு பெரியவாளோட சந்நிதியில் ஒரு மணி நேரம் சாதகம் பண்ணுறேன்னு போட்டிருந்தார். அடுத்த நாள் கார்த்தால் நாலரை மணிக்கு அவர் பார்க்குறேன், தம்பி எனக்கு உங்ககிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, ஏன்னா எல்லாமே செக்லி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே கையில் நிராயுத பாணியாக தான் போனோம். செக் செக்கிங் முடிச்சுட்டு பக்க பாக்கெட்டில் ஒரு மகாபெரிவா ஃபோட்டோ வச்சு அதை கொடுத்தார். கொடுத்து மகாபெரிவா அனுகிரகத்தினால நம்ம இன்றைக்கி ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கோம். எவ்வளோ வயசு அவருக்கு?
என்னை விட அவர் வயசு ஜாஸ்தி, நான் லௌகிகனாக போயின்னு இருக்கேன். அவர் அப்பயும் கார்த்தால் நாலரை மணிக்கு கச்சம் கட்டின்னு நெத்தியில் எல்லாம் போட்டுன்னு அழகாக பட்டையெல்லாம் போட்டு அனுஷ்டானம் முடிச்சுட்டு அவர் போகிறார். அவர் சொன்னார், மகா பெரிவா அனுகிரகம் தான் நமக்கு இந்த சந்திப்பு நடந்தது அப்படின்னு. நான் சொன்னேன், மகா பெரிவா அனுகிரகம் தான் உங்களுடைய என்னால் உங்ககிட்ட ஒரு சம்பாஷணை பண்ண முடிஞ்சது, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு. பெரியவா எல்லாருமே தன்னை அடக்கி தான் வச்சுன்னு இருக்கா. இந்த மாதிரி நீ பெரியவனா திறமை இல்லவனா வரணுன்றது இல்லை, நீ சாதாரணனா வா, உன்னை அசாதாரண சக்தியுள்ளனா மாத்துறேன் அப்படிங்கிறவர் தான் மகா பெரியவர். அந்த மாதிரி ஒரு நபர் தான் இந்த ஸ்தாபனத்துடைய இந்த சக்ஷி சஷ்டி ஃபங்க்ஷனுடைய மூலகர்த்தா திரு ஞானசுந்தரம், எனது மாமா கம் மாமனார். ஒரு தடவை அவர் போய் பார்த்தபோது இந்த மாதிரி சஷ்டி ஃபங்க்ஷன்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கின்ற போது அவர் வந்து சில விஷயங்களை கைடு பண்ணுறார். பெரியவா பெரியவா எப்போவுமே கைடு பண்ணுவா. அவருடைய வாக்கு எப்போவுமே மந்திர ரூபமாக இருக்கும். மந்திர மூலம் குருவர் வாக்கியம் அப்படின்னா அது அர்த்தம் என்ன அப்படின்னா, அவருடைய சொல் ஒரு ஆசி சொல் போல், ஒரு வழிகாட்டும் சொல் போல் இருக்கும். இந்த மாதிரி நான் சஷ்டி ஃபங்க்ஷன் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு அவர் கைட் எப்படிலாம் கைட் பண்ணியிருக்காரு பாருங்கோ. நீ மாம்பழத்தில் ஆரம்பிக்கிறேன்ற, நாலு பேர் கூட வருவான், பாதியிலே விட்டுட்டும் போயிடுவான், அப்புறம் என்னை பற்றி குறையும் சொல்லுவான், துச்சமாகவும் பேசுவான், வசூலும் ஆகாது, இதெல்லாம் இவ்வளோ சிரமம் இருக்கே, என்னால் பண்ண முடியுமா, are you ready அப்படின்னு கேட்குறார். இதெல்லாம் சோதனை. ஒரு குரு சிஷ்யனை மனப்பூர்வமாக அந்த விஷயத்தை தயார்படுத்துகிறார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ பின்வாங்கி போ அப்படின்றது இல்லை, இவ்வளவு கஷ்டங்கள் வரும், அது நீ என்ன நினச்சிக்கோடா அப்படின்றார். யாராவது உன்னை பாராட்டினா அது முருகனுடைய பாதத்தில் போடு, யாராவது உன்னை திட்டினா நீ என்ன நினச்சிக்கோ அப்படின்றார். அந்த மாதிரி தான் பக்குவமடைந்த ஞானிகள் பக்குவப்பட வேண்டிய ஆன்மாவை வழிகாட்டும். ஏன்னா அவள் சென்றடைந்த பாதையை நீ செல்வதற்காக உனக்கு வழிகாட்டுவார்கள். அப்படி சொன்னோன்னா இவரும் சரி பண்ணுறேன் அப்படின்றார். அன்னைக்கு நடந்த அன்னைக்கு ஆரம்பித்த இந்த இது ஃபங்க்ஷன் இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு வருஷமாக நடந்துட்டுருக்கு. இது மட்டும் இது மூல காரணமாக நான் சொல்கிறேன். இதை தாண்டி பல விஷயங்கள் வந்து இந்த இன்றைக்கி ரிலீஸ் பண்ண ஞான விருட்சம் புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படையாக என்ன காரணம் அப்படின்னா, நாற்பது ஐம்பது அறுபதுகளில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மூணு வேளை உணவு அப்படிங்கிறதே இந்தியாவில் இரண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் சாத்தியமாச்சு. தொண்ணூறுகள்லாம் சாப்பிட்டேலான்னு கேட்குறது அரிசி சாப்பாடான்னு கேட்குற அளவு இருக்குது. தீபாவளி அன்னைக்கு இட்லி சாப்பிட்டேங்கிறதே பெரிய விஷயமா பேசுகிற குடும்பம் எத்தனையோ குடும்பங்கள் இருந்திருக்கு. அவ்வளவு வறுமை, வேலையே கிடையாது. வானம் பார்த்த சீமையில் காஞ்சி மடத்துக்கு இருக்கிற சொத்தை வரி வசூல் பண்ணி மாசாந்திரம் சொத்தை என்ன பண்ணுறாரோ அதை மடத்துக்கு சேர்க்கிற பொறுப்பு பேர் இந்த கணக்கதிகாரின்னு சொல்லுவோம், பேஷ்கார்னு பேர். பேஷ்காராக இருந்தவர் என்னுடைய மாதாமகர், அம்மாவினுடைய அப்பா என்னுடைய மாமனார், மாமா அவருடைய அப்பா, அந்த மாதிரி ஃபேமிலி. அப்பா அம்மாக்கெல்லாம் பெரியவா தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கா. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, திடீர்னு போய் அது வந்துடாது. அப்பா அம்மா வந்து குழந்தைய அழைச்சிட்டு போகணும், நல்ல இடத்துக்கு அழைச்சின்னு போகணும். தியேட்டருக்கு அழைச்சின்னு போகிறோம், சினிமாவுக்கு அழைச்சின்னு போகிறோம், அடம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துடுறோம். ஆனால் கோயிலுக்கு அழைச்சின்னு போகிறோமோன்னா இல்லை, சத்சங்கத்துக்கு அழைச்சின்னு போகிறோமோன்னா இல்லை. அந்த காலத்தில் இருந்தது இந்த ஃபேமிலி அது மாதிரியான ஃபேமிலி. அந்த பெரியவர் என்னுடைய தாத்தா, இவர் அது மாதிரி அழைச்சிட்டு போனார். இவர் என்ன பண்ணார், அப்பாவினுடைய காலத்துக்கு அப்புறம் தம்பியை அழைச்சிட்டு போனார், அக்காக்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள், லௌகிகமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அது பெரிய சாதனையே இல்லை. லௌகிகமாக நடக்கிற விஷயங்களை சாதனை நினச்சா நீங்கள் அண்ணா நகரில் வீடு கட்டினேன்னா போயஸ் கார்டனில் வீடு கட்டுறவன் இருக்கான். அதில் ஒன்றும் கம்பேரிசனுக்கு அதில் வழியே கிடையாது. ஆனால் ஆன்மீகமாக நம்ம என்ன சம்பாதிச்சோம்? ஒரு குருவை சம்பாதிச்சோமா, இல்லை உபாசனையில் இருந்தோமா, இல்லை நித்தகர்ம அனுஷ்டானமாவது பண்ணோமா அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ளே வரணும். பெரியவா இருந்தால் அதெல்லாம் பண்ணுவா. இந்த பெரியவர் மகா பெரியவர் அது மாதிரி இந்த ஃபேமிலியில் பண்ணி அந்த மாதிரி ஃபேமிலியில் நடந்த ஒரு விஷயமாக இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வருஷம் இது ஏதோ நாலு பேர் கூப்பிட்டு பண்ணுறது இல்லை, இது சமூக பிரக்ஞம் நடக்கிற ஒரு விஷயம். இந்த சஷ்டி அன்னைக்கு ஏக லட்சாசனை அப்படிங்கிறது சமஷ்டியாக எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதுக்கு மகா பெரியவாளுக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லணும். எல்லாருமே பண்ண அன்னைக்கு முருகனுடைய ஸ்மரணை பண்ணுறோமே, எத்தனை பேர் கிடச்சிருக்கு? அதுக்கு அர்ச்சனை பண்ணுறோமே, எத்தனை பேர் கிடைக்கிறது? கிடைச்சது அது காரணம் மகா பெரியவா. அந்த வகையில் பொதுமக்களுடைய சப்போர்ட்டோடு இந்த விஷயம் நடக்கிறது. மென்மேலும் நடக்கிறதுக்கு மகா பெரியவா மேலும் இருந்து அனுகிரகம் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோடு நன்றி, நமஸ்காரம்.